சிறியவர்கள் முதல் பெரியவங்க வரை, ஒர்க் அவுட் பண்ணுறவங்கலேருந்து வயதானவங்க வரைக்குமே இன்றைக்கி ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சி அதிகமாகிட்டே வர காலம் ஆயிடுச்சு. நம்ம தினசரி எடுத்துக்கிற அரிசி, கோதுமை உணவுகளை தவிர்த்து வேறு எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், இதில் protein rich ஃபுட்டை வந்து எந்த மாதிரியெல்லாம் நம்ம தினசரி காலையில் எடுத்துக்கலான்றதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு இந்த வெள்ளை சுண்டல் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். வெள்ளை மூக்கடலை இது ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி வெள்ளை மூக்கடலைன்னு இல்லை, இது கருப்பு எடுத்துக்கலாம், வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது எல்லாமே புரதம் அதிகமாக நிறைந்தது. இதை நம்ம எடுத்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். இது ஒரு 4-5 விசில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து வெறுமனே ஒரு கப்பளவுக்கு சாப்பிட்டா ஸ்டமக் ஃபில்லிங்காக வந்து இருக்காது. நம்மளுடைய உணவு முறைக்கு வந்து அது வந்து நமக்கு பிளாண்டாக தெரியும், ஸ்டமக் ஃபில்லாக இருக்காது. அதனால் இதை கொஞ்சம் மசாலா சேர்த்து எப்படி அதையுமே ஒரு ஹெல்த்தியாக செய்யலான்றதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் சின்ன வெங்காயம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நறுக்கினாலும் சரி, இல்லை பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேருங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சோம்பு தட்டி சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதும் நாம் தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறது வந்து ரொம்பவே நல்லது. காலையில் வெங்காயம் சேர்த்து எடுத்துக்கிறதுமே நமக்கு ஒரு ஹெல்த்தியாக தான் இருக்கும். இது தட்டி சேர்த்துக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் நறுக்கிற டைமுக்கு பதில். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ஒரு பாதி அளவு வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்க்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கிடுங்க. பாருங்கள், நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். இதை சேர்த்து நம்ம கொஞ்சம் வதக்கிடலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இது வதங்கின பிறகு நம்ம இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துட்டு மிளகுத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சுண்டலில் உப்பு போட்டு அவிச்சிருக்கிறோம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்த்தா போதும். இதை கலந்து விட்டு நம்ம அவிச்சு வச்சு மூக்கடலையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. நீங்கள் வெறும் தண்ணீர் சேர்க்குறதுக்கு பதில் ஒரு 1/2 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூனு கடலை மாவு சேர்த்து கலந்து கூட சேர்க்கலாம். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம இந்த மாதிரி செய்கிறோன்னு சொன்னால், இந்த மாதிரி சாப்பிடும் போது நமக்கு ஒரு ஸ்டமக் ஃபில்லிங் எஃபெக்ட் இருக்கும். அதனால தான் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கலந்து ஒரு 2-3 நிமிஷம் வந்து அந்த சூட்டில் வேக வச்சுருங்க. ஒரு மிதமான சூட்டில் வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்த வெள்ளை சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்படியே எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி, கருவேப்பிலை கார்னிஷிங் பண்ணணுன்னா இதில் பச்சை வெங்காயம் கூட அரிஞ்சு போட்டு நீங்கள் அதை சேர்த்து சாப்பிடலாம். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூனு மிளகுத்தூள் இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு மிக்சர் மாதிரி நான் வச்சுக்கிறேன். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா முட்டை ஆம்லேட்டுக்கு. காலையிலேயே முட்டை சேர்த்துக்கிறது வந்து நல்லது. நம்ம மற்ற நேரங்களில் சாப்பிட்றத விட காலை உணவாக எடுத்துக்கலாம். அதனால் நான் ஒரு 2 முட்டை வந்து அப்படியே எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த மிக்சரை வந்து தூவிட போகிறோம்.
இப்போ இந்த முட்டை சாப்பிடாதவங்க, நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இந்த முட்டைக்கு பதில் வேறு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். காலையிலே சாப்பிடக்கூடிய பழங்கள் அப்படின்றது இருக்குது. எல்லா பழங்களையுமே நம்ம காலையில் சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் காலையிலே சாப்பிடக்கூடிய ஆப்பிள், பப்பாயா இந்த மாதிரி உங்கள் உடலுக்கு தேவைப்படுகிற பழங்களை நீங்கள் அது கூடவே சேர்த்து சாப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா முட்டை சீக்கிரமாக வெந்துடும். அதை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டீ வந்து ஃப்ரூட் ஃப்ளேவர், இந்த மாதிரி flowers flavour, black tea flavour இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி டீ ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ காலை நேரம் இந்த ஒரு கப்பு சுண்டல், 2 முட்டை சாப்பிடணும்னு இல்லை, 1 எடுத்துக்கிட்டால் போதும். அதே மாதிரி டீ எடுத்துக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டு ஃபுட்டு. இந்த டீக்கு பதில் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கலாம். பால் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வந்து ராகி கஞ்சி கொடுத்து பழகலாம். ராகி வந்து protein rich food. இந்த மாதிரி நம்மளுடைய காலை உணவை மாற்றி அமைச்சு புரதம் நிறைந்ததாக எடுத்துக்கிட்டால் இந்த புரோட்டீன் பவுடர் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நிலை வந்து நமக்கு வராது. புரோட்டீன் பவுடரால் நிறைய பேருக்கு கிட்னி பிரச்சனையும் வருது. அதனால் நாம் சிந்திச்சு செயல்படுவோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.